நேராக சிலர் என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே குதிச்சு என்ன அது மனைவிகள் புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும் அதுக்கு போயிடுவாங்க. நான் அதுக்கு போகிறதுக்கு முன்னால் பொதுவாக சில காரியங்களை விளங்கிக்கணும். இந்த சப்மிட்டுங்கிற வார்த்தை, கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு சொல்கிற வார்த்தை எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது? ஒரு போய் இராணுவத்தில் சேர்றான். இராணுவத்தில் சேரும்போது அவனை ஒரு படையில் சேர்க்குறாங்க. இராணுவத்தில் பல ரெஜிமெண்ட்ஸ் இருக்குது இல்லையா, இந்த படை அந்த படைன்னு இருக்குது. ஏதோ ஒரு படையில் அவனை சேர்க்குறாங்க, ஒரு குரூப்பு. அந்த படை வந்து ஒரு அதிகாரியின் கீழே இயங்குகிறது. அப்போ இந்த இராணுவத்தில் சேர்றவன் அவன் அந்த படையில் ஒரு அங்கத்தினராக மாறிடுறான். சேர்ந்த பிறகு அந்த படையில் ஒரு அங்கத்தினராக மாறின பிறகு அவன் போய் தன்னை சைன் பண்ணி அக்ரி பண்ணி இராணுவத்தில் என்டர் ஆன உடனே தனி மனிதன் போல இனி நடந்து கொள்ள முடியாது. அவன் வந்து இனிமே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஆர்டர் எங்கேருந்து வரணும், அதிகாரிகிட்டேருந்து வரணும். அதிகாரி ஆர்டர் பண்ணுறதை வச்சு தான் அவன் நடந்து கொள்ள முடியும். அவன் வந்து ஏன் இஷ்டப்படி தான் நடந்து கொள்ளுவேன் நான் அப்படின்னு சொல்ல முடியாது. தன்னுடைய வாழ்க்கையில் அவன் என்ன செய்ய போகிறான், எப்படி இருக்க போகிறாங்கிற உரிமையை அவன் விட்டு கொடுத்துட்றான். He signs away his right to determine his own life and activity. நான் எப்படி நடந்து கொள்ள போகிறேன், என்னெல்லாம் செய்ய போகிறேங்கிறதுக்கு இன்னும் அவனுக்கு உரிமை கிடையாது. அவங்க சொல்கிறபடி தான் ஆடணும். இவன் அவன் எந்திரினா எந்திரிக்கணும், மார்ச்னா மார்ச் பண்ணணும், உட்காருனா உட்காரணும், சாப்பிட்னா சாப்பிடணும், அப்படி தான் இருக்கணும். அவன் தன்னையே ஆண்டு கொள்வது கிடையாது. இன்னொருத்தர் சொல்கிற அதிகார அந்த கட்டளையின்படி தான் அவன் நடக்க வேண்டும். எப்போ நினச்சாலும் வீட்டுக்கு போக முடியாது. நான் வீட்டுக்கு போயிட்டு நாலு நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு போக முடியாது. இல்லை எங்கள் வீட்டில் நான் ஒம்பது மணிக்கு தான் சாப்பிடுவேன் நான், அதனால் என்னை இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ஒம்பது மணிக்கு தான் வரேன்னு சொல்ல முடியாது. எத்தனை மணிக்கு மணி அடித்தா அங்கே சோறு, அவ்வளோதான். போய் அங்கே கரெக்டாக நிற்கணும், சொன்னதை கேட்கணும் இல்லையா? ஒரு அதிகாரத்துக்குள்ள இருக்கிறான், அந்த அதிகாரி அவனுக்கு என்ன செய்யணும்ன்றதை சொல்கிறாரு. அவன் அதை மீறி ஏன் இஷ்டப்படி தான் அவன் செய்வான். நான் இப்போ வீட்டுக்கு போயிடுவேன், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், நீ யார் சொல்கிறது நான் யார் கேட்கறது அப்படின்னா இன்சபார்டினேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது சப்மிட்டுக்கு ஆப்போசிட் வேர்டு அது. அதாவது கீழ்ப்படிந்திருக்கிறதுக்கு ஆப்போசிட், கீழ்ப்படியாமல் போகிறது. அதற்கு தண்டனை உண்டு, அவன் தண்டிக்கப்படுவான். அப்போ வேத வசனம் இந்த சப்மிட்ன்ற வார்த்தை, கீழ்ப்படிந்திருங்கள்னு சொல்கிற வார்த்தையை வச்சு என்ன சொல்லுது நமக்கு? இராணுவத்தில் போய் சேர்ந்து எப்படி ஒருத்தன் தன்னுடைய சொந்த உரிமைகளெல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு அவன் ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தாலும் தனிப்பட்ட நபர் போல நடந்து கொள்ளாமல், even though is an individual, he doesn't behave individualistically, எப்படி அப்படி இருக்கிறானோ அதுபோல விசுவாசி.